காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை. நாள் சமநோக்கு நாள். ஆங்கில மாதம் ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அயனம் தட்சிணாயனம். ருது கிரீஷ்ம ருது. திதி அமாவாசை திதி காலை பன்னிரெண்டு நாற்பது வரை, பின்னர் பிரதமை. நட்சத்திரம் புனர்பூசம் மாலை நாலு நாற்பத்தி மூணு வரை, பிறகு பூசம். யோகம் ஹர்ஷணம் காலை ஒன்பது ஐம்பது வரை, அதன் பின் வஜ்ரம். கரணம் சதுஷ்பாசம் மதியம் ஒன்று முப்பத்தி ஒன்று வரை, பிறகு நாகவம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்று காலை வரை. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஆறு, சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி நாலு. சந்திரோதயம் ஐந்து எட்டு, சந்திர அஸ்தமனம் ஆறு இருபத்தி எட்டு. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பது முதல் பன்னிரெண்டு நாற்பது வரை. அமிர்த காலம் மதியம் ரெண்டு இருபத்தி ஐந்து முதல் மூன்று ஐம்பத்தி ஆறு வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நாலு இருபது முதல் ஐந்து எட்டு வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். அசுப நேரங்கள். ராகு காலம் மதியம் ஒன்று ஐம்பது முதல் மூன்று இருபத்தி நாலு வரை. யமகண்டம் காலை ஐந்து ஐம்பத்தி ஆறு முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. குளிகை காலை ஒன்பது ஐந்து முதல் பத்து நாற்பது வரை. துர்முகூர்த்தம் காலை பத்து ஒன்பது முதல் பத்து ஐம்பத்தி ஒன்பது வரை. மாலை மூன்று பன்னிரெண்டு முதல் நாலு இரண்டு வரை. தியாஜ்யம் காலை ஐந்து பத்தொன்பது முதல் ஆறு ஐம்பது வரை மற்றும் காலை பன்னிரெண்டு இருபத்தி எட்டு முதல் இரண்டு மணி வரை. இன்றைய விசேஷங்கள். ஆடி அமாவாசை தினம் இன்று. சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவிலில் பெருந்திருவிழா. திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் தங்க கருட வாகன பவனி. இன்றைய நாள். மேஷம் பிரமை, ரிஷபம் ஊக்கம், மிதுனம் ஆர்வம், கடகம் பயம், சிம்மம் பரிவு, கன்னி பாசம், துலாம் உதவி, விருச்சிகம் செலவு, தனுசு வரவு, மகரம் உறுதி, கும்பம் வெற்றி, மீனம் பக்தி. சந்திராஷ்டமம் கேட்டை மூலம். சூரிய ராசி கடகம், சந்திர ராசி ஜூலை இருபத்தி நாலு காலை பத்து ஐம்பத்தி ஒன்பது வரை மிதுனம், பின் கடகராசி. இன்றைய கிரகநிலை. ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, சந்திரன் பின்பு கடகம் மாறுகிறார்.
சூரியன் புதன் கடகத்தில், சிம்மத்தில் கேது செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள் ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். விவேகானந்தர் பொன்மொழிகள்: பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையைச் சொல்லி மாட்டிக்கொள். பொய் வாழ விடாது, உண்மை உங்களை சாக விடாது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.